வணக்கம். மன்னிப்பதும் மறப்பதும் யாருக்காக என்ற இந்த புத்தகத்தை எழுதிய ஆசிரியரான உங்களுக்கு முதல் வணக்கம். மேலும் இப்புத்தகத்தின் சிறப்பம்சங்களை பற்றி கூற ஆசைப்படுகிறேன். எனது கேள்விக்கான பதில் கேள்விக்குள்ளேயே உள்ளது என்ற வரிகள் நமது எல்லா கேள்விக்கான விடைகளையும் தரவல்லதென ஆழமாக பதிவாகிறது. இது எனக்கு மிகவும் பிடித்த வரிகளுள் ஒன்று. மன்னிப்பிற்கு எதிரான ஈகோ என்ற தலைப்பில் இன்றைய அவசர உலகத்திற்கு தேவையான மிக முக்கிய சுய விழிப்புணர்வு பயிற்சிகளை பற்றி தெளிவாக எடுத்துரைத்துள்ளீர்கள். மேலும் மன விளையாட்டுக்கள் என்ற தலைப்பு சற்று ஆழமான கருத்துக்களை உள்ளடக்கியுள்ளது. இது மிகவும் பயனுள்ளதாக துணுக்குகளை அனைவருக்கும் தரவல்லது. எது முதலில் வருகிறது என்ற தலைப்பு மன்னிப்பது மறப்பதும் யாருக்காக என்ற கேள்விக்கான இப்புத்தகத்தின் நோக்கத்தை பிரதிபலிக்கின்றது. மன்னிப்பதற்கு தைரியம் வேண்டும் என்ற தங்களின் வரிகளின் தாக்கத்தையும் வலிமையையும் என்னால் உணர முடிகின்றது. மேலும் தங்களின் இந்த பதிப்பு கோபம், ஈகோ, பழிவாங்கும் தன்மை போன்ற பல எண்ண சிதறல்களில் சிக்கி தவிக்கும் மக்களுக்கும் தடம் மாறிய மக்களுக்கும் இளம் தலைமுறையினருக்கும் தகுந்த வழிகாட்டியாக திகழ்கிறது. ஈகோவால் வாழ்க்கையில் நிறைய நண்பர்களையும் மற்றும் உறவுகளையும் இழந்தவர்களுக்கு எந்த பாதையில் செல்வது என்று குழம்பி தவிப்போர்க்கும் மிக பயனுள்ள தகவல்களை தரவல்லுகின்ற வண்ணம் உங்களின் படைப்பு அமைந்துள்ளது. மற்றும் ரீல்ஸ் பார்க்கும் மக்களிடையே ரீடிங் கெப்பாசிட்டியை அதிகரிக்கவும் தெளிவை ஏற்படுத்தவும் இப்புத்தகம் பயனுள்ளதாக இருக்கும். தங்கள் படைத்த இப்புத்தகத்தின் மூலம் அனைவரும் பயன்பெற வேண்டும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். தங்களின் அடுத்த புத்தகத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கும் தங்களின் நலம் விரும்பி. வாழ்த்துக்கள்.